அடுத்தபடியாக கவிதை பாட வருபவர் கவிதாயினி கலைமதி அவர்கள். எமக்கு தொழில் கவிதை என்றான் பாரதி. செல்வி கலைமதிக்கோ தொழில் கம்ப்யூட்டர் இயக்குதல், வாழ்க்கை கவிதை ஏற்றுதல். தொழில் கம்ப்யூட்டர் இயக்குதல், வாழ்க்கை கவிதை ஏற்றுதல். சரியாய் சொன்னால் இவர் ஒரு கம்ப்யூட்டர் கவிதை. இல்லை இல்லை, கவிதை கம்ப்யூட்டர். உள்ளுவதெல்லாம் கவிதை நூலால் மக்கள் உள்ளத்திலெல்லாம் தங்கிவிட்டவர். வருக கவிதாயினியே, தருக கவிதையே.
கனிநிறை சுவையுரை கரையிலா வான்பிறை. கனிநிறை சுவையுரை கரையிலா வான்பிறை, சிறுகுறை சிறுநரை திரையிடா தமிழுரை, கல்தரை புல்தரை விதை கொண்ட கவியுரை பணியுமாம் என்றும் எம் தமிழிடத்தே. விண்தொட்ட விருட்சத்தின் விழுது கலையுலகில் மனம் பரப்பும் செவ்வந்திப்பூ, திரைக்கதை நாயகர் கவியரசின் இளவரசு கவியரங்கத் தலைவர் கவிஞர் கண்மணி சுப்பு அவர்களுக்கும், வாழ்வை ஆண்ட கவிக்கு வாழ்த்துப்பா சூட வந்திருக்கும் சக கவிஞர்களுக்கும், வெள்ளித்திரையை தன் திறமையால் ஆண்ட திரையுலக சிகரங்களுக்கும், கவியரசரின் பெயரை முதலாக கொண்டு பணம் செய்யாமல் உணர்வாக கொண்டு இலக்கிய தொண்டாற்றும் கவியரசு கண்ணதாசன் தமிழ்ச் சங்கத்திற்கும், தமிழ் உணவு சுவைக்க செவிமடல் ஏந்தி வந்திருக்கும் இலக்கிய நெஞ்சங்களுக்கும் இந்த இளையவளின் இனிய தமிழ் வணக்கங்கள். கவியரசிற்கோர் கடிதம். கால மடிப்புகளில் கசங்கி விடாமல், பொழுதுகளின் நிறப்பூச்சில் வண்ணம் இழக்காமல், கலையா ஓவியமாய் மனதின் கல்வெட்டான கவியரசே, காணிக்கையாகிறது எம் வணக்கம் நும் காலடியில். உங்கள் கவிதைகளில் வசிக்கும் நாங்கள் நலமே, எங்கள் இதயங்களில் குடியிருக்கும் உங்கள் எழுதுகோல் சுகமா? நழுவும் அகவைகளை கணக்கிடாது நெஞ்சில் தவழும் நும் நினைவலைகளில் கரையாய் நனைகிறோம். மொட்டவிழ்ந்து பொங்கும் உங்கள் சிந்தனை மலர்ச்சியும் மெட்டுக்குள் கூடு கட்டும் தமிழின் எழுச்சியும் எங்களின் சாகா அணுக்களுக்குள் சந்தம் பாடி நிற்கின்றன. நும் மனக்கூடு தாண்டும் வார்த்தை பறவைகள் என்றும் அச்சச்சிறகு விரிப்பதில்லை. நீங்கள் அமர்ந்திருக்கும் ஆசனங்கள் பதவி உரைகளை விரும்புவதில்லை. உயர்ந்த மாளிகையின் முற்றத்தை முத்தமிட்ட தமிழ் நும் வரிகளின் மீதேறி உழுத நிலத்தின் விதைகளுக்குள் சத்தமிட்டது. மலை முகடு பள்ளக்குழி மாற்றி மாற்றி முத்தமிடும் தமிழருவி நீங்கள். கோப்பைக்கு பழரசம், விறகடுப்பிற்கு நெருப்பு இணைத்தே பரிமாறியது உங்கள் திரை இலக்கியம். நம்பிக்கை நடும் நாத்திகம் அறுவடை செய்யும் ஆத்திகம். நம்பிக்கை நடும் நாத்திகம் அறுவடை செய்யும் ஆத்திகம். இரு வயல்களுக்கும் நீர் பாய்ச்சியது உங்கள் கொள்கை வாய்க்கால்.
வெளிச்ச பூட்டுடைத்த சூரிய ரேகைகள் திமுக, ராட்டை சுற்றிய கைரேகைகள் காங்கிரஸ். வெளிச்ச பூட்டுடைத்த சூரிய ரேகைகள், ராட்டை சுற்றிய கைரேகைகள் இரண்டுக்கும் ஒளியூட்டின தங்களின் பேனா புள்ளிகள். மீன்கள் துள்ளும் கண்ணாடி குளம், தேக்கத்தை சேமிக்கும் சேற்றுக்குட்டை, இரண்டிலும் பொற்றாமரையாய் விரிந்தன உங்களது எண்ண நீட்டங்கள். தெரியுமா கவியரசே, உங்கள் பாடல்கள் எமக்கு தோள் கொடுக்கும் தோழர்கள். வழிகள் எல்லாம் பிரிந்து கிடக்க விழிகள் பிதுங்கி மூலையில் கிடந்தால் மயக்கமா கலக்கமா பாடல் ஓடி வந்து வழி நடத்தும். தேடிய பொருளும் கூடிய உறவும் வீதியில் எமை கிடத்தினால் மனதிற்கு ஆறுதல் தரும் போனால் போகட்டும் போடா. எங்கள் திருமண நிகழ்வுகள் தொடங்குவதில்லை வாராயோ தோழி வாராயோ இல்லாமல். புத்தகங்களில் புதைந்து கற்பனைகளை வியக்கையில் அத்தனையும் மடுவென்று எங்களை பார்த்து சிரிக்கும் கண்களில் நீலம் விளைத்தவளோ அதை கடலில் கொண்டு கரைத்தவளோ எனும் கற்பனை சிகரம். விலகி நிற்கும் தூக்கம் விழியோடு வந்து சேரும் கண்ணே கலைமானே தாலாட்டில். காதல் போன்ற ஒன்று எட்டி பார்க்கையில் போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும் என்று மனதை முட்டி பார்க்கும் உங்கள் பாடல்கள் எங்கள் தோழர்கள். உங்களது மனது புயலில் சிக்கிய சருகல்ல, அது தன் திசைகளை தானே தீர்மானிக்கும் நதி. மயக்கும் ஈரெழுத்தையும் வசீகரிக்கும் மூவெழுத்தையும் துணையாக கொண்டவரே. மயக்கும் ஈரெழுத்து மது மட்டுமா? இசையும் தான். வசீகரிக்கும் மூவெழுத்து மங்கை மட்டுமா? இன்பத் தமிழும் தான். மயக்கும் ஈரெழுத்தையும் வசீகரிக்கும் மூவெழுத்தையும் துணையாக கொண்டவரே. கரைகள் பல மாறினாலும் என்றும் வெண்மை மாறா வேட்டியும் பணத்தை நாடாத பட்டுச்சட்டையும் தூக்கிய நெற்றியில் சிரித்திருக்கும் சிந்தனையும் பொய்களை துடைத்து மெய்யுணர்த்தும் புன்சிரிப்பும் கண்களுக்குள் விரிந்து கிடக்கும் ஞானத் தேடல்களும் செவியோரம் செறிந்து கிடக்கும் அனுபவ நரைகளும் எங்கள் நெரிசல் நேர நிமிஷங்களிலும் நெஞ்சில் நித்திலமாய் நிலைத்திருக்கும். பூக்களுக்காக வண்டு தவம் இருப்பதில்லை, பூக்களுக்காக வண்டு தவம் இருப்பதில்லை. 12 வருட குறிஞ்சியாய் காத்திருக்கும் இக்கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் போல் தமிழ் வண்டுகள் தவம் இருக்கின்றன தங்களின் கவிதை பூக்களுக்காக. மரணம் தொலைத்த வான்முகிலே விண்ணிலிருந்து பொழிக தமிழ் மழையாய். மழைநீர் சேமிக்கும் முறை கற்று வருகிறோம், இனி பத்திரமாய் பாதுகாப்போம் உங்கள் சிந்தனை சாரல்களையும். இப்படிக்கு உங்கள் கவிச்சாரலை எதிர்பார்த்து காத்து கிடக்கும் தமிழ் குழந்தைகள். நன்றி, வணக்கம்.